ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நேத்து சாய் சத் சரிதத்துல நாம் ஐந்தாவது அத்தியாயத்துல மல்யுத்த வீரர் பாபாவை வம்புக்கு இழுத்து போட்டி வச்சு அதுல பாபாவை தோற்கடிக்க வச்சு தன்னிடம் அடிபணிய வைத்த கதையை பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாம் பகுதியாக அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். ஊர் மக்களுக்கு என்ன சொல்றது என்ன செய்யறது அப்படின்னு புரியல. ஏன்னா தினந்தோறும் பாபா இருக்கிற அந்த பழைய கட்டிடம் ரொம்ப சின்ன கட்டிடம் தான். அந்த கட்டிடத்துல போயிட்டு அப்படியே முட்டி மோதி தான் உட்கார்ந்துருப்பாங்க. பாபாவினுடைய அந்த பார்வைக்காகவும் பாபா பேச போற அந்த ஒரு வார்த்தைக்காகவும் அப்படி காத்து கிடப்பாங்க. அந்த இடம் இப்போ வந்து வெறுமையா இருக்கு, பாபா அங்க இல்ல, வெறுமையா இருக்கு அப்படின்றது அந்த பாபாவினுடைய பக்தர்களால ஏத்துக்க முடியல. அவங்கெல்லாம் மாத்தி மாத்தி, பாபா வேணாம் பாபா, அவன் தான் ஏதோ கிறுக்குத்தனமா சொல்லிட்டான் பாபா, நீங்க போகாதீங்க பாபா, நீங்க ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க பாபா அவனுக்கு, நீங்க போகாதீங்க பாபா அப்படின்னு சொல்றாங்க பக்தர்கள். ஆனா பாபா வந்து இல்ல, இப்போ நான் என்னுடைய கடமையில இருந்து தவறிட்டேன்னா அது தவறாயிடும், நான் தானே சொன்னேன், நீ என்ன சொன்னாலும் நீ என்ன செஞ்சாலும் நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த கட்டத்துல தான் நான் இருக்கேன், அதனால நானும் அதை மதிக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. அதனால அவன் என்ன சொல்றானோ அதை கொஞ்ச காலம் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு பாபா சொல்றார். எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் பாபா இந்த மாதிரி சொல்றார் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்களுக்கு அதை ஏத்துக்க மனசு வரல அப்படின்னாலும் வேற வழி இல்லாம ஏத்துக்கிறாங்க. கொஞ்ச நாளா அந்த பாபாவினுடைய மசூதி வெறிச்சோடி இருக்கு. ஏன்னா பாபா இல்லல்ல அங்க, அதனால வெறிச்சோடி இருக்கு. அங்க போயிட்ட பிறகு அந்த மல்யுத்த வீரன் என்னென்னலாம் சொல்றானோ என்னென்ன வேலை வாங்குறானோ அதையெல்லாம் சலிக்காம செய்யறாரு பாபா. ஏன்னா உடன்பாடு அப்படித்தானே, நான் தோத்தா நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணும் அப்படித்தானே, எல்லாத்தையும் செய்யறாரு பாபா. பாபா எத்தனையோ பேருக்கு குரு. ஆனா பாபாவுக்கு அந்த மல்யுத்த வீரன் சில காலம் குருவாய் இருக்கான். அந்த மல்யுத்த வீரன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய வேலைகள் சொல்றான், நிறைய கடமைகளை சொல்றான், நிறைய கட்டளைகளை தர்றான். இது எல்லாத்தையுமே பாபா சலிக்காம செய்யறாரு. அப்போ மனசுக்குள்ள அவனுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம். அப்பா, ஊரே இந்த ஆளை வந்து பாபா பாபான்னு அப்படியே ஈ மொச்சிட்டு இருந்தாங்க, இப்போ இந்த ஆளை பிரிச்சு நாம கூட்டிட்டு வந்துட்டோம், இனிமே வந்து இந்த ஆளை பாக்குறதுக்கு யாரும் வரமாட்டாங்க, இனிமே நம்மளுடைய குரு தான் வந்து உயர்ந்தவர் அப்படின்ற மாதிரி எண்ணம் வருது. இதை எல்லாமே வந்து பாபா உணர்றாரு. ஆனா எதுவுமே பேசல. ஞானிகள் எப்போ பேசியிருக்காங்க, அதனால அவர் எதுவுமே பேசல.
அவருடைய கடமை என்னவோ அவருடைய வேலை என்னமோ அதை கரெக்டா செஞ்சிடுறாரு. இந்த ஒரு காலகட்டத்துல அந்த மல்யுத்த வீரன் தன்னுடைய குருவை போய் பாக்குறான். அந்த குருவை பார்த்துட்டு சொல்றான், குருஜி நான் சொன்னேன் பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் அந்த பாபாவினுடைய ஆலயத்துல கூட்டமா இருக்கு, நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கூட்டத்தை எல்லாம் உடைச்சு இப்போ நான் அந்த பாபாவை என்னுடைய இடத்துக்கு நான் கூட்டிட்டு வந்துட்டேன் குருஜின்னு சொல்றாரு. அவர் வந்து இப்ப நான் சொல்ற வேலைகளை எல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் நான் தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்யுத்த வீரன் ரொம்ப பெருமையா பேசுறார். இதை அந்த மல்யுத்த வீரனின் குரு வந்து கேக்குறாரு. அந்த குருவுக்கு ஏதோ மனசுக்கு நெருடல் ஆகுது. அந்த மல்யுத்த வீரன் கிட்ட கேக்குறாரு, நீ இதையெல்லாம் யாரை கேட்டு செஞ்ச அப்படின்னு கேக்குறாரு. அந்த மல்யுத்த வீரன் சொல்றான், நான் யாரை கேட்கணும் குரு, நான் யாரை கேட்கணும்? யாரோ ஒரு பக்கிரி, அந்த ஆள் யார்கிட்டையும் பேசுறது கிடையாது, யாராவது ஏதாவது சொன்னாலும் கேட்கறது கூட கிடையாது, அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அந்த ஆளை போய் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, குரு குருங்கிறாங்க, காலில் விழுந்து கும்பிடுறாங்க, ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளோ பெரிய குருஜி, நீங்க பாருங்க தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை பாக்குறதுக்கு யாராச்சும் வர்றாங்களா? ஒரு சிலர் தான் வர்றாங்க. உங்களை பத்தி உலகம் முழுக்க தெரியப்படுத்த வேணாமா? அதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்யுத்த வீரர் சொல்றார். அந்த மல்யுத்த வீரனின் குருவுக்கு மனசு ரொம்ப சங்கடப்படுது. நாம சரியான விதத்துல இந்த பக்தருக்கு எதையோ சொல்ல தவறிட்டோம், இவருடைய மனசு எப்படி இந்த மாதிரி ஒரு குரூர எண்ணத்தை ஆஹ் மனசுக்குள்ள வளர்த்தது, அதாவது அந்த மனசுக்குள்ள எப்படி இது போன்ற ஒரு எண்ணம் வரும், ஒருத்தரை வந்து காயப்படுத்தக்கூடிய எண்ணம் எப்படி இந்த மல்யுத்த வீரனுக்கு வந்துச்சு அப்படின்னு அந்த குரு யோசிக்கிறார். மல்யுத்த வீரனுடைய குரு வந்து நாம ஏதோ ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த ஆஹ் செய்யக்கூடிய கடமைகளை இந்த பக்தருக்கு செய்யல போல, எப்படி இந்த மாதிரி மாறிட்டான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு யோசிக்கிறாரு. இவ்வளோ சொல்லும் பொழுது அந்த மல்யுத்த வீரன் பாபாவை பத்தி ரொம்ப சொல்றாரா, அதாவது நிறைய பேர் வர்றாங்க, நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அந்த குருவுக்கு பாபாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அப்போ அந்த குரு சொல்றார், சரி நீ உன்னுடைய இருப்பிடத்துக்கு போ, நான் உன்னை கூடிய சீக்கிரம் அங்கேயே வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த மல்யுத்த வீரனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்க வாங்க குரு, நீங்க வந்தே ஆகணும், நீங்க வந்து அந்த ஆளு என்னென்ன வேலையெல்லாம் செய்யறான்னு வந்து பாருங்க, ஊரே அந்த ஆளுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தது இல்ல, இப்போ அந்த ஆளு வந்து எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் நீங்க பார்க்கணும் குரு, கண்டிப்பா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்யுத்த வீரன் தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்துடுறாரு.
இருப்பிடத்துக்கு வரும் பொழுது பாபா வந்து ஏதோ செடிகளுக்கு தண்ணி விடுற மாதிரியான ஏதோ சில பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு மாலை நேரம். அப்போ பாபா என்ன சொல்றாரு, அந்த மல்யுத்த வீரனை பார்த்துட்டு, நீங்க சொன்ன எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டேன் குரு. அதாவது நீ கொஞ்ச நாள் சிஷ்யனாரு, நான் குருவா இருக்கேன்னு தானே அந்த ஆள் சொன்னாரு பாத்தீங்களா. அதனால என்னுடைய வேலைகளை எல்லாம் நான் முடிச்சிட்டேன் குரு, அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றாரு. ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் முடிச்சிட்டல, பாவம் நீ காலையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்கு நான் வேணா பண்ணி தரேன் அப்படின்னு மல்யுத்த வீரன் சொல்றாரு. அப்போ பாபா, எனக்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு கொஞ்சோண்டு நெருப்பு மட்டும் கொடுங்க அப்படின்றாரு. அப்போ ஒரு கரித்துண்டு அது இது எல்லாம் சேர்த்து ஒரு நெருப்பை உண்டாக்குறாரு அந்த மல்யுத்த வீரர். நெருப்பை உண்டாக்கி, இந்தா நீ கேட்டல்ல நெருப்பு, இந்தா உட்காந்துக்கிட்டு என்ன குளிர் காய போறியா, உட்காந்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. பாபா வந்து அந்த நெருப்புக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு அந்த நெருப்பையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மல்யுத்த வீரனுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு இந்த ஆளு அந்த நெருப்பையே ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு யோசனை அந்த மல்யுத்த வீரனுக்கு. டெய்லி அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்ட உடனே அந்த குறிப்பிட்ட நாள் சொன்னார் பாத்தீங்களா, அந்த மல்யுத்த வீரன் சொன்னார் இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட நாள் நீ எனக்கு வந்து அடிமையா இருக்கணும் அப்படின்னு, நான் என்ன சொல்றேனோ நீ செய்யணும், நான் தான் உனக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டார்ல. அதனால பாபா என்ன பண்றாரு, அவருடைய அன்றாட வேலைகள் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு அந்த நெருப்பை வந்து கொஞ்ச நேரம் பாக்குறத தினசரி வேலையா வச்சிருந்தாரு. இந்த மாதிரி அவர் நெருப்பை டெய்லி பாக்குறத இந்த மல்யுத்த வீரனும் பாக்குறாரு. ஆனாலும் அவருக்கு அதுக்கான சரியான காரணம் தெரியல. சரி, கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த மல்யுத்த வீரனுடைய குரு வரார். அந்த குரு வந்து இந்த பாபாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே வரார். ஏன்னா நம்ம பக்தனாகிய இந்த மல்யுத்த வீரன் ஏதோ ஒரு கிறுக்குத்தனம் பண்ணிட்டான், இத போய் நாம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு நினைக்கிறாரு. அதனால குருஜி அந்த மல்யுத்த வீரனோட இருப்பிடத்துக்கு வர்றார். வந்து பார்க்கும் பொழுது பாபா அவருடைய அன்றாட வேலைகள், அவருக்காக ஒதுக்கப்பட்ட வேலைகள் என்னவோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த குரு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. அந்த குரு வந்த சந்தோஷத்துல இந்த மல்யுத்த வீரன் என்ன பண்றான்னா, பாபாவுக்கு ஏகப்பட்ட வேலைகளை ஏவுறாரு. அதை செய் இதை செய் அப்படின்னு ஏவுறாரு. ஏன்னா அவருடைய அந்த ஆற்றாமை, தன்னுடைய குருவுக்கு யாருமே பக்தர்கள் இல்ல, நிறைய வர மாட்டேங்கிறாங்க, ஆனா பக்கிரி மாதிரி இருக்காரு, இவருக்கு போய் அவ்வளவு பேர் வர்றாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல பாபாவை அவரு அவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு. இது எல்லாத்தையும் இந்த மல்யுத்த வீரனுடைய குரு பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த பாபாவினுடைய வேலைகள் எல்லாம் அப்படியே வாட்ச் பண்றாரு. பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமான வேலைகள் கூட ரொம்ப அசாதாரணமா செய்யறாரு பாபா.
பாபாவினுடைய மன பலமும் அவருடைய உடல் பலமும் அந்த குருவை வந்து ரொம்பவே ஈர்க்குது. இவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்கு அப்படின்றத அந்த குரு வந்து உணர்றாரு. அதுக்கப்புறமா பாபாவினுடைய அந்த பேச்சுகள், ஓய்வு நேரத்துல அவர் பாடக்கூடிய பாடல், அவருடைய ஓய்வு நேரத்துல நடனம், இதெல்லாம் அந்த குரு பார்க்கும் பொழுது பாபா மேல அந்த குருக்கு ஒரு பக்தி ஏற்படுது, ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அதற்கு பிறகு அவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த நெருப்பு முன்னாடி வந்து உட்கார்றாரு பாத்தீங்களா பாபா. அந்த நேரத்துல பாபா என்ன சொல்வாராம், நீங்களும் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்யுத்த வீரனையும் அந்த மல்யுத்த வீரரின் குருவையும் கூட அந்த நெருப்புக்கு முன்னாடி உட்கார வைப்பாராம். இந்த மாதிரி உட்கார வைக்கும் பொழுது நாள் போக போக அவர்களுடைய அந்த குரு அப்படின்ற தான் அப்படின்ற அகங்காரம் குறையுது. அத வந்து யார் உணர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த மல்யுத்த வீரனுடைய குரு உணர்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் அப்படிங்கிற அகந்தை போகுது, எனக்கு தான் அப்படின்ற எண்ணம் போகுது. இந்த மாதிரி அதாவது அடக்கம் அப்படின்ற ஒரு நிலை வருது. அதாவது நம்ம மனசு வந்து லேசாகுது. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அதிகாரம், அகங்காரம், ஆணவம், தான் அப்படின்ற அகந்தை இதெல்லாம் வந்து அந்த நெருப்பை பார்க்க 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 குறையுது அந்த குருவுக்கு. அத அவர் உணர்றாரு. அதற்கு பிறகு அந்த குரு வந்து அந்த மல்யுத்த வீரன் கிட்ட சொல்றார், நீ எவ்வளோ பெரிய தவறு பண்ணி இருக்க அப்படின்னு உனக்கு புரியுதா அப்படின்னு கேக்குறாரு. அந்த மல்யுத்த வீரருக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா அந்த குரு கொஞ்சம் கொஞ்சமா சொல்றார், தினமும் பாபா அந்த நெருப்பை மூட்டுறாரே, அந்த நெருப்புக்கு முன்னாடி நீ உட்கார்றியே, உனக்கு எதுவும் தோணலையா அப்படின்னு கேக்குறாரு. அந்த மல்யுத்த வீரன் குழம்புறான், இதுல என்ன இருக்கு, அவர் ஏதோ எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அவர் அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா நீங்களும் அவர் சொல்றாருன்னு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. என்ன குருவே பண்றீங்க நீங்க? நான் எதுக்கு உங்களை கூட்டிட்டு வந்தேன், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு அந்த மல்யுத்த வீரர். அப்போ அந்த குரு சொல்றார், இனிமேல் நீ என்னை குருன்னு கூப்பிடாத, நான் குருவாக இருக்கக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது அப்படின்றாரு. அந்த மல்யுத்த வீரனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னையா சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, நிஜமா தான் சொல்றேன், இனிமே நீ என்னை குருன்னு சொல்லாத, அந்த குருவாக இருக்கக்கூடிய தன்மை தகுதி எனக்கு கிடையாது. என்னுடைய சீடரை எப்போ வந்து நான் முறையாக அவனுடைய மனசை வந்து புரிஞ்சு அவன் எப்படி இருக்கணும், நீ எப்படி இருக்கணுங்கிறத உனக்கு உணர்த்த எனக்கு தெரியலையே, அப்பவே அந்த குருவினுடைய ஸ்தானம் எனக்கு கிடையாது, நானே இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டி இருக்கு அப்படின்றாரு.
நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல குருவே அப்படின்னு மல்யுத்த வீரன் சொல்றாரு. அதற்கு பிறகு அவர் சொல்றார், அதாவது அந்த பாபாவை நீ கவனிச்சியா? பாபா கிட்ட ஏதாவது நகை இருக்கா? ஆடம்பரம் இருக்கா? அவர் நான் தான் எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு ஏதாவது வம்பு பண்றாரா? தான் என்ற அகந்தை இருக்கா? எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு பக்கிரி, சாதாரண ஒரு மனிதர். அந்த மனிதரை பாக்குறதுக்கு அத்தனை கோடி ஜனங்க வர்றாங்க அப்படின்னா என்ன காரணம்? அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு. ஆனா நாம நான் குரு, நான் மல்யுத்த வீரன்னு நம்மளையே நாம பெருமையா பேசிக்கிறோம். எவ்வளோ பெரிய தவறு இது. தான் அப்படின்ற அகந்தை எப்போ அழிக்கப்படுதோ அப்போதான் வந்து நாம மத்தவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய தகுதியை நாம பெறுகிறோம் அப்படின்னு அந்த குரு சொல்றார். இந்த மல்யுத்த வீரனுக்கு தன்னுடைய குரு என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கறத புரிஞ்சுக்க தெரியல. ஆனாலும் ஓரளவுக்கு அவன் புரிஞ்சுக்கிறான். என்ன புரிஞ்சுக்கிறான் அப்படின்னா, நம்ம குரு வந்து அந்த பாபாவினுடைய செயல்கள் ஈர்க்கப்பட்டு பாபாவின் பக்தர்களில் ஒருவரா மாறிட்டு வர்றார் அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான். அப்போதான் வந்து ஆஹ் பாபா செய்யற வேலைகள், அவருடைய செயல்கள் எல்லாத்தையும் அவன் மைன்யூட்டா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். வாட்ச் பண்ண பண்ண உணர்றான், ஆமா அவர் பாட்டுக்கு தான் இருந்தாரு, நாம தான் அவரை போய் வம்புக்கு இழுத்தோம், நாம வந்து நம்ம குருக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து நாம செஞ்சோம், ஆனா குருஜியே வந்து ஒருத்தருடைய பக்தியில வந்து தன்னை அடைக்கலப்படுத்திக்கிறார், அவருடைய பக்தியை வந்து நாம எப்படி மதிக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவர்கிட்ட எந்த அளவுக்கு சக்திகள் இருக்கு, பாபாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர்றாரு நம்ம குரு அப்படின்னு அவன் உணர்றான். உணரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம வந்து பாபா கிட்ட இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க கூடாது, நாம வந்து சண்டைக்கு வர்றியா அப்படின்னு ஒரு மல்யுத்தத்துக்கு இழுத்து அவரை தோற்கடிச்சு இந்த அளவுக்கு நாம பாபாவை காயப்படுத்தி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உணர ஆரம்பிக்கிறான் அந்த மல்யுத்த வீரன். அதற்கு பிறகு கொஞ்சம் யோசிக்கிறான். அந்த குருஜி கிட்ட கேக்குறான், ஆமா குருவே, நல்லா தானே இருந்தீங்க நீங்க, உங்களை நான் எதுக்காக கூட்டிட்டு வந்தேன்? இந்த பாபாவை பத்தி காட்டத்தானே கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்த பிறகு இந்த பாபா கூட சேர்ந்த பிறகு நீங்களும் அந்த பாபாவினுடைய பக்தர்கள் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டீங்களே, இது என்னன்னு எனக்கு புரியல, எப்படி நீங்க மாறுனீங்க எப்படி அப்படின்னு கேக்குறாரு அந்த மல்யுத்த வீரர். அப்போ அந்த குரு சொல்றார், நாம தினமும் கொஞ்ச நேரம் அந்த பாபாக்காக நெருப்பு முன்னாடி உட்கார்றோம் பாத்தியா, ஆனா நீ உட்கார்ந்தது கிடையாது. ஏன்னா உனக்கு அந்த மனநிலை அப்போ வரல.
நான் வந்து அவர் ஏன் அங்க உட்கார்றார், அவர் ஏன் அப்படி செய்யறாருன்னு கவனிக்க ஆரம்பிச்சேன். அதனால அவர் கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்தேன். அந்த உட்கார்ந்த கொஞ்ச நேரம் அவர் வந்து என்கிட்ட எதுவும் பேச மாட்டார். அந்த நெருப்பையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். நெருப்பு எரியும் பொழுது அப்போதான் நான் அதை உணர ஆரம்பிச்சேன். நெருப்பு வந்து சும்மா எரியல, அதுல நம்மளுடைய ஆணவத்தை அதுல போட்டு எரிக்கிறோம், நம்மளுடைய தான் என்ற அகந்தையை அதுல போட்டு எரிக்கிறோம், நம்மளுடைய திமிரை எரிக்கிறோம், நம்மளுடைய பதவி ஆசை, வெறுப்பு இதையெல்லாம் போட்டு அதுல எரிக்கிறதாலதான் நம்ம மனசு ரொம்ப தூய்மை ஆகுது. அதாவது நம்ம மனசு லேசாகுது. அப்போதான் நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிற எண்ணம் வருது அப்படிங்கிறத அந்த நெருப்பை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு புரிஞ்சது. அதனாலதான் பாபா எப்பவுமே அந்த நெருப்பு கூடவே இருக்காரு. நெருப்பு கூட வந்து தன்னுடைய கொஞ்சம் துளிர் விடுற அந்த தான் என்ற அகந்தையை கூட தினசரி அதுல போட்டு எரிச்சிடுறாரு பாபா. அதனாலதான் அவர் புனிதமாவே இருக்காரு. இதை நாம செய்யறது கிடையாது. அதனாலதான் நான் குரு, நான் டீச்சர், நான் தான் எல்லாமே, நான் சொல்றத நீங்க செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்குள்ள வருது. இது நம்மளை அழிக்கக்கூடிய எண்ணம் அப்படின்னு அந்த குரு சொல்றார். அப்போதான் அந்த மல்யுத்த வீரரும் புரிஞ்சுக்கிறான். ஆமா, தவறுதான் இது. எப்போ நாம நல்ல நிலையை அடையிறோம்னு சொன்னா நமக்குள்ள தான் அப்படிங்கிற அகந்தை, மமதை, அகங்காரம் இதெல்லாம் இல்லாத போதுதான் நாம ஒரு குறிப்பிட்ட இடத்தை, ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியும் அப்படின்றத அந்த குரு புரிய வைக்கிறார். மல்யுத்த வீரனும் புரிஞ்சுக்கிறான். அந்த ஒரு தருணம் தான் நம்ம பாபா எதிர்பார்த்த தருணம். அதாவது அவங்க எதை வந்து விடணும் அப்படின்னு நினைச்சாரு பாபா, அந்த ஊர் மக்களுக்கு சொல்லிட்டு தானே போனார். அவர்களுடைய நான் என்ற அகந்தையை, அகங்காரம் இதெல்லாம் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு நல்லது கிடையாது. அதை வந்து அவங்க இழக்கும் போதுதான் வாழ்க்கையில் ஒரு நிலையான கட்டத்தை அவங்க அடைய முடியும். இதுதான் அவனுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொன்னாருல்ல, அந்த ஒரு நிலையை பாபா அந்த குருவுக்கும் அந்த மல்யுத்த வீரனுக்கும் உணர்த்திய தருணம் தான் இது. அதற்கு பிறகுதான் பாபா அதை அவங்க உணர்ந்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் அந்த நேரத்துக்கு மல்யுத்த வீரனுடைய சிஷ்யன் தான் இவரு. அந்த வீரன் குரு தான். அதனால குருவினுடைய வார்த்தைக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அந்த மல்யுத்த வீரனும் அந்த மல்யுத்த வீரனுடைய குருவும் சேர்ந்தே பாபா கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. நாங்க தெரியாம பண்ணிட்டோம், நான் வந்து போதிக்க வேண்டிய விஷயங்களை சரியா என்னுடைய சிஷ்யனுக்கு நான் போதிக்கல, அதனால நான் குருவாக இருக்கக்கூடிய தகுதியும் எனக்கு இல்லை. அந்த நொடியே அந்த குரு பாபாவினுடைய பக்தரா மாறுறாரு. தன்னுடைய குருவே பாபாவுக்கு பக்தரா மாறிட்டதை உணர்ந்த அந்த மல்யுத்த வீரனும் ஆஹ் தன்னை திருத்திக்கிறான்.
எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் நாம. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பாபாவுக்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது. இது நாம புரிஞ்சுக்காம பாபாவை நாம தவறா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷம் அந்த நொடி இந்த மல்யுத்த வீரனும் தன்னுடைய அகங்காரத்தை, ஆணவத்தை, நான் என்ற அகந்தையை விடுறாரு. அதற்கு பிறகு பாபா கிட்ட மனதார மன்னிப்பு கேட்கிறாரு. உங்களுடைய புனிதமான அந்த மசூதியில இருந்து பிரிச்சு இங்க கூட்டிட்டு வந்துட்டு உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். நீங்க இருக்க வேண்டிய இடம் அந்த மசூதி தான். இது வந்து என்னுடைய பாவங்கள், என்னுடைய அகந்தை, ஆணவம் சூழ்ந்த இந்த இடத்தை நீங்க வந்து புனிதமாக்கிட்டீங்க. அதனால என்னை மன்னிச்சிடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு மல்யுத்த வீரன் மன்னிப்பு கேட்கிறான். அதற்கு பிறகு இதையெல்லாம் கேட்டுட்டு பார்த்துட்டு இருந்த அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு சந்தோஷ நிலைமைக்கு வந்தாங்க. அப்பாடா, நம்ம பாபாவை இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமே நம்ம பாபா அந்த வழக்கமான நம்ம மசூதிக்கு வந்துடுவார். நாம எப்பவும் போல நம்ம பாபாவை போய் பார்க்கறதோ பேசுறதோ சந்திக்கிறதோ எப்பவும் போல நாம போலாம் வரலாம் அப்படிங்கிற நிம்மதியில அந்த ஊர் மக்கள் இருந்தாங்க. அதற்கு பிறகு பாபா தன்னுடைய மசூதிக்கு போயிட்டார். எதையுமே பாபா இதை செய்யணும் அப்படின்னு செய்யல. பாபாவை பார்த்து தானா வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் பாபா. இந்த அத்தியாயம் இதோட முடியுது. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு ஆறாவது அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.